ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குரூப் ஃபோர் SYLLABUS பகுதி இ, அதாவது பார்ட் சியில் இருக்கிற தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் தான் பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பாரதியார், பாரதிதாசன் இதில் ஒன்று இருக்குது இல்லைங்களா? பா பார்ட் சியில் வந்து ஃபஸ்ட்டு பகுதி முடிச்சாச்சு. இது வந்து ரெண்டாவது மரபு கவிதையாளர்கள் தொடர்பான செய்திகள், அடைமொழி பெயர்கள். ஓகேங்களா? இதிலிருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து நம்ம முடியரசன், வாணிதாசன் ஃபினிஷ் பண்ணிட்டோம். இது வரைக்கும் வந்து ஆறு கவிஞர்கள் பற்றி நம்ம பார்த்துருக்கோம். பாரதியார்லேருந்து வாணிதாசன் வரைக்கும். பார்க்காதவங்க போயிட்டு பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள். தென் லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுரதாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். சுரதாவை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன பார்க்கலாம் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம முடியரசன் ஆல்ரெடி வந்து போன வீடியோவில் அவர் எங்கே கவர் ஆகிறாருன்னு கொடுக்கல, அதனால் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். தென் சுரதா வந்து புக்கில் எங்கெங்கே கவர் ஆகிறாரு, தென் சுரதாவை பற்றின ஃபுல் டீட்டெயில் மெசேஜ் பண்ணி கேட்டிருக்கீங்க, புக்கில் அவங்க கவர் ஆகிறாங்க இல்லைங்களா, அது கொஞ்சம் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அதோட எக்ஸ்ப்ளனேஷனும் வந்து நான் புக்கில் எங்கெல்லாம் கவர் ஆகிறாரோ அவர் எழுதின பாடல்கள் ஓல்டு புக்லேயும் நியூ புக்லேயும் சேர்த்து அது கொஞ்சம் எடுத்து வந்திருக்கேன். இது எல்லாமே தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும், சுரதா பற்றின ஃபுல் டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக ஒன் ஆர் டூ கொஷின் வந்து எல்லா கொஷின்லையுமே வந்து நீங்கள் சுரதா பற்றி பார்க்கலாம். ஒன் ஆர் டூ கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்பாங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி வந்து இதில் நாம் முடியரசன், வாணிதாசன் பார்த்தாச்சு. இன்றைக்கி நாம் சுரதாவை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. TELEGRAM சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன். நம்ம சேனலோட அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். இதில் பாருங்கள், முடியரசன் வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் கொடுக்கனேன் கொடுக்கல கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து நியூ புக் செகண்ட் டேர்மில் நானிலம் படைத்தவன்ற டாப்பிக்கில் வந்து கவர் ஆகிறாரு. பேஜ் நம்பர் வந்து fifty two fifty two. Eighth old third டேர்மில் வந்து பார்த்திங்கன்னா பேஜ் நம்பர் தேர்ட்டி ஒன்லேருந்து தேர்ட்டி டூ யார் கவிஞன்ற டாப்பிக்கில் வந்து முடியரசன் கவர் ஆகிறாரு. இதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க, இல்லை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஏன் நான் இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன்னா, இதெல்லாம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் படிக்கணும், அதுதான் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? இவங்களாம் டேரெக்டாக சிலபஸில் கவர் ஆகிறாங்க, நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் படிக்கணும். சுரதா வந்து பார்த்திங்கன்னா செவன்த்து நியூ புக் ஃபஸ்ட்டு டேர்மில் காடுன்ற செய்யுளில் கவர் ஆகிறாரு. தென் டுவெல்த்து நியூ புக்கில் இதில் வெற்றி பெற என்ற உரைநடைன்னு நினைக்கிறேன், உரைநடை மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. அதில் page number eighty six to eighty செவனில் கொடுத்துருக்காங்க. நைன்த்து வேர்ல்டு செகண்ட் டேர்ம்னு கொடுத்துருக்காங்க, சிக்ஸ் டு செவன் சொல்லிட்டு. இதுவே நமக்கு வந்து இப்போ நீங்கள் டேரெக்டாக செக் பண்ணிங்கன்னா ஒரு புக்கு இருக்கிறவங்க one forty eight page number ஒரு ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே செக் பண்ணி பாருங்கள். இன்பன்ற செய்யுளில் வந்து சுரதாவை பற்றி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? செவன்த்து நியூ புக்கு ஃபஸ்ட்டு டேர்மில் காடு என்ற டாப்பிக்கில் கவர் ஆகிறாரு. டுவெல்த்து நியூ புக்கில் கவர் ஆகிறாரு. நைன்த்து வேர்ல்டு புக்கு ஒன் ஃபார்ட்டிக்கு மேலே பேஜ் செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? சுரதா பற்றினது இந்த புக்கில் வந்து டைரெக்டாக இங்கெல்லாம் அவர் கவர் ஆகிறாரு. இதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் படிச்சுக்கோங்க. வாங்க அவரை பற்றின ஃபுல் டீட்டெயில் வந்து ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு புக்கில் இவர் என்ன பாடல் எழுதியிருக்காரு, நூல்வெளியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு அடுத்து நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? இவரோட இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா ராசகோபாலன். ராசகோபாலன் இவர் பாரதிதாசன் மீது உள்ள பற்றின் காரணமாக தன் பெயரை வந்து சுப்புரத்தின தாசன்னு மாற்றிருப்பார். அதோட சுருக்கம் தான் சுரதா. சுப்புரத்தின சுப்புரத்தின தாசன், சு சுப்பு ரத்தின ரா தாசன் தா, அதான் சுப்புரத்தின தாசன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. இவர் வந்து உவமை கவிஞர். இவருடைய சிறப்பு பெயர் வந்து உவமை கவிஞர். யாருடைய மீது உள்ள பற்றின் காரணமாக தம் பெயரை மாற்றிக்கொண்டார்னா பாரதிதாசன். பாரதியார் மீது உள்ள பற்றின் காரணமாக பாரதிதாசன் வந்து தம் பெயரை மாற்றியிருப்பார். இவர் பாரதிதாசன் மீது உள்ள பற்றின் காரணமாக இவர் பெயரை மாற்றியிருப்பார். இவர் இவரோட பெற்றோர் பார்த்தீங்கன்னா திருவேங்கடம் செண்பகம். இவருடைய பெற்றோர் திருவேங்கடம் செண்பகம். இவர் எங்கே பிறந்திருக்காருன்னு கேட்டிங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பழையனூர். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள பழையனூரில் பிறந்திருக்காரு. இவருடைய டேட் ஆஃப் பர்த் பார்க்கலாம். இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, இருபது ஆறு ரெண்டாயிரத்தி ஆறு. சிம்பிளாக நீங்கள் இயர்ஸ் மட்டுமாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் இவருடைய காலம், சுரதாவுடைய காலம். ஒரு முறை பார்த்துடலாங்களா? இவருடைய இயற்பெயர் ராசகோபாலன், சுப்புரத்தின தாசன் சுருக்கம்தான் சுரதா. பாரதிதாசன் மீது உள்ள கட்சியின் காரணமாக தான் நம் பெயரை வந்து மாற்றி வச்சிருப்பாரு. திருவேங்கடம் செண்பகம் இவருடைய பெற்றோர்கள். திருவாரூர் மாவட்டத்துள்ள பழையனூர் தான் இவருடைய ஊர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி ஆறு. இவருடைய சிறப்புகள் பார்க்கலாம். ஓகேங்களா? ராசராசன் விருது வந்து வாங்கியிருக்காரு. ராசராசன் விருது தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தால் வழங்கப்பட்டது. ராசராசன் விருது வந்து சுரதாக்கு யார் வழங்கினதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம். பாவேந்தர் விருது வந்து தமிழக அரசு வந்து முதற் பாவலர் கொடுத்துருக்கு. இவ்விருது பெற்ற முதற் பாவலர் இவர் தான். பாவேந்தர் விருது பெற்ற முதற் பாவலர் யாருன்னு கேட்பாங்க, சுரதா. ஓகேங்களா? தமிழக அரசு தான் இந்த விருது கொடுத்துருக்கு. இந்த விருதை பெற்ற முதற் பாவலர் வந்து சுரதா அவர்கள். கலைமாமணி பட்டமும் பெற்றிருக்காரு. தமிழக இயலிசை நாடக மன்றம், தமிழக இயலிசை நாடக மன்றத்திற்கு மூலயமா வந்து கலைமாமணி பட்டம் பெற்றிருக்காரு. இவருடைய இதழ்கள் வந்து பார்த்திங்கன்னா காவியம், இது ஒரு கவிதை இதழ், இலக்கியம், விண்மீன், ஊர்வலம் எல்லாமே இவருடைய இதழ்கள் தான். அடுத்து பாவேந்தரின் தலைமாணக்கராக போற்றப்பட்டவர் சுரதா. பாவேந்தரின் தலைமாணக்கர் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுரதா. தமிழகத்தில் உலவும் பன்னிரு தமிழ் பாவலர்களுக்கு தலைமை பாவலர் மற்றும் வழிகாட்டி. தமிழகத்தில் உலவும் பன்னிரு தமிழ் பாவலர்களுக்கு தலைமை பாவலர் மற்றும் வழிகாட்டி யாருன்னு கேட்டாங்கன்னா சுரதா. இவர் எழுதின நூல்கள் மங்கையர்க்கரசி, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், சுரதாவின் கவிதைகள், தேன்மழை, அமுதும் தேனும், பட்டத்தரசி, சிக்கனம், எச்சில் இரவு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சுரதாவுடைய நூல்கள். சுரதா, ஓகேங்களா? சுரதாக்கும் நூலுக்கும் எப்படி நம்ம ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கலாம்? ரெண்டுமே எப்பயுமே கனெக்ட் பண்ணி தான் ஞாபகம் வச்சுக்கணும். சுரதானா தண்ணீர் சுரக்கிறது, இல்லை தேன் சுரக்கிறது, இது போல் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அமுதும் தேனும் கொடுத்துருக்காங்க. அமுதும் தேனும் சுரத்தல் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க ஷார்ட்கட்டாக. மங்கையர்கரசி, துறைமுகம், மங்கையர்கரசி, சுவரும் சுண்ணாம்பும், சுரதாவின் கவிதைகள், தேன்மழை, அமுதும் தேனும், பட்டத்தரசி, சிக்கனம், எச்சிலிரவு. இதில் வந்து பார்த்திங்கன்னா தேன் மழை பொழியுது, ஓகேங்களா? ஒருத்தவங்க வந்து ஒரு அரசி வந்து என்ன பண்ணுறாங்க, பட்டத்தரசி, மங்கையர்கரசி, பட்டத்தரசி, இதில் ரெண்டுமே அரசி வருது. நான் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்கிறேன். அரசி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பல்லக்கில் போயிட்டு இருந்திருக்காங்க. அவங்கள வந்து துறைமுகம் போகிறாங்க, கப்பலில் போகலான்னு சொல்லிட்டு முதல்ல பல்லக்கில் தானே தூக்கிட்டு போவாங்க, துறைமுகத்தை நோக்கி போகிறாங்க. அப்படி போகும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு தேன்மழை பொழியுது. தேன்மழை பொழிஞ்ச உடனே என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அங்கே துறைமுகத்தில் இருந்த ஒரு பில்டிங்கில் போயிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, இறங்கி நனையாமல் இருக்கிறாங்க. தேன்மழை, மழைனா கூட நனைஞ்சிடலாம், தேன் மழையெல்லாம் நனைஞ்சோம்னா என்ன ஆகும், பிசு பிசுன்னு இருக்கும் இல்லைங்களா உடம்பெல்லாம். அதனால் போயிட்டு என்ன இது ஆச்சரியமாகவும் பார்க்குறாங்க, என்ன தேன்மழை பொழியுதுன்னு சொல்லிட்டு. சுவரும் சுண்ணாம்பும், தேன்மழை பொழியறதுனால என்ன ஆகுதுன்னா அந்த செவுத்துல இருக்கிற சுண்ணாம்பு கூட ஒட்டிக்கிட்டு அப்படியே தேன்லாம் ஒட்டிக்குது, ஓகேங்களா? சுவர் அந்த தேன் கூட ஒட்டிக்கிட்டு அப்படியே ஜெல்லு மாதிரி ஆகுது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சுரதாவின் கவிதைகள், அதான் நம்ம சுரதா ஞாபகம் வச்சுக்கலாம். அமுதும் தேனும், தேன் மழை பொழியுது, பட்டத்தரசி அரசியில் வந்துருவாங்க. என்னதான் தேனாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், வீட்லேயே சிக்கனமாக தான் யூஸ் பண்ணுவோம். இது என்ன மழையாக பொழியுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, கையில் இருந்த பாட்டில் அது இதுன்னு சொல்லிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ஸ்டோர் பண்ணாங்க. ஆனால் எதுவாக இருந்தாலும் அளவாக இருந்தால் தானே நமக்கு பிடிக்கும். தண்ணீர் மட்டும்தான், தண்ணீருமே அளவாக தான் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். கடைசியில் எங்கே போய் முடியுது, அது கடலில் தான் முடியுது. எச்சில் இரவு, எல்லாருக்கும் அந்த தேனை பார்க்கும்போது இந்த இரவில் அப்படியே நாக்கில் எச்சில் ஊறுது. ஆனாலும் நம்ம என்ன பண்ண முடியும், ஓரளவுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் சாப்பிட்லாம், மூணு டீஸ்பூன் சாப்பிட்லாம். அதுக்கு மேலே சாப்பிட்டா என்ன ஆகும், வயிறு கலக்கும் தேன், ஓகேங்களா? இப்போது சுரதா நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டியது தேன் மழை சுரதா, ஓகேங்களா? தேன் சுரக்குதல் அப்படின்னு நீங்கள் ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. கதை நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. மங்கையர்கரசி அரசி வந்து துறைமுகத்தை நோக்கி போயிட்டுருக்காங்க பல்லக்கில். அப்போ திடீர்னு தேன்மழை பொழியுது. அங்கிருந்த துரும துறைமுகம் பில்டிங்கில் அவங்க போகிறாங்க. போயிட்டு தஞ்சம் அடைகிறாங்க. அங்கே தேன்மழை பொழிஞ்சு அந்த பில் பில்டிங்கில் இருக்கிற சுண்ணாம்பியே பேத்துக்கிட்டு வர அளவுக்கு தேன்மழை பொழியுது. இது வந்து சுரதாவின் கவிதைகளில் வந்துடும். அது பார்த்தாலே நம்ம டிக் பண்ணிடலாம். அமுதும் தேனும் தெரிஞ்சிடும். பட்டத்தரசி, மங்கையர்கரசி, அரசி கனெக்ட் பண்ணிக்கோங்க. தேனாக இருந்தாலும் நம்ம சிக்கனமாக தான் சாப்பிடணும். அதிகமாக சாப்பிட்டா உடம்பு தாங்காது. தேன் பார்க்கும்போது எச்சில் ஊறுது. இது எல்லாமே நீங்கள் என்ன பண்ணணும், கனெக்ட் பண்ணி இந்த நூலை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேங்களா? இதில் காமெடி பண்ணுறதுக்கோ ஃபன் பண்ணுறதுக்கோ எதுவுமே இல்லை. நமக்கு தேவை அந்த நூலை வந்து மைண்ட் ஞாபகம் வச்சுக்கணும், ஓகேங்களா?
ஞாபகம் எனக்கு தெரிஞ்ச ஷார்ட்கட் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? நான் படிக்கும்போது எனக்கு யூஸ் ஆன ஷார்ட்கட் தான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கெல்லாம் கொஷின் பார்க்கும்போது கரெக்டாக தேன் சுரத்தல் அப்படின்னாவே சுரதா கண்டிப்பாக ஞாபகம் வந்துடும். அது கீழே வர வர நூல்லாம் மங்கையர்க்கரசி, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், அந்த கதை எனக்கு ஞாபகம் வரும். அந்த கதை ரிலேட் பண்ணி எந்த நூலாக இருந்தாலும் நான் டிக் பண்ணிவிடுவேன், ஓகேங்களா? நீங்களும் இந்த டெக்னிக் யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா இது போல் நீங்கள் எதனா ஒரு புதுசாக ஷார்ட்கட் க்ரியேட் பண்ணி நூலை ஞாபகம் வச்சுக்கோங்க. மக்கப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நிற்கவே நிற்காது நூல்லாம், ஓகேங்களா? ஒரு சில ஒன் ஒன்று ரெண்டு இருக்குன்னா ஞாபகம் வச்சுக்கலாம். ஒரு பத்து நூல்லாம் போகுதுன்னா ஒரு ஸ்டோரி மாதிரி நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் இல்லாமல் முக்கியமான நூல் நூலாசிரியராக இருந்தால் நான் ஷார்ட்கட் கொடுத்துருவேன். இல்லை கேட்பாங்க, கேட்காமலும் போகலான்னா நான் அதுக்கு ஷார்ட்கட்டே சொல்ல மாட்டேன், ஓகேங்களா? இவர் பாருங்க, இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை. இது யாரோட கூற்றுனா இவருடைய மேற்கோள்கள் தான் கொடுத்துருக்காங்க. இரட்டை கிளவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லை. அதுக்கப்புறம் நீங்கள் இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கலாம். இவருடைய சிறப்பு பெயரே உவமை சுரதா, ஓகேங்களா? உவமை உவமை கவிஞர்னு சொல்லுவாங்க. இவருடைய பாடல்களில் உவமை அதிகமாக புரிஞ்சிருக்கும். நீங்கள் பாடல் சப்போஸ் வந்து ஆப்ஷனில் உங்களுக்கு தெரியல, ஆனால் பாடல்கள் படிக்கும்போது உவமை ஏதோ புகுத்தி இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் சுரதாவை சூஸ் பண்ணுங்கள் உங்களுக்கு தெரியாத பட்சத்தில். சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர். பாம்புக்கு பாதம் பூ என பெயரிட்டவர். இது பாருங்க, இதெல்லாம் வந்து உவமை இருக்கு. உரைநடையில் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம். உரைநடையில் வந்து சிக்கனமாக தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம்னு சொல்கிறாரு. முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடலே போலும் அப்படின்னு வந்து மறைமலையடிகள் வந்து பற்றி இவர் சொல்லியிருக்காரு. முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடல் போலும் சொல்லிட்டு மறைமலையடிகள் பற்றி ஒரு பாடல் எழுதியிருக்காரு. பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடு சுற்றல் இன்பம். பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடுகள் சுற்றல் இன்பம். கற்றவர் முன்தம் கற்ற கல்வியை கூறல் இன்பம். இன்பம் இன்பம்னு வருது இல்லை, அந்த பாடலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா I think old புக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பின்னாடி இருக்குது, நான் காமிக்கிறேன். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர். தித்திக்கும் தேன் ஞாபகம் வச்சுங்க. தேன்னாவே உங்களுக்கு சுரதா ஞாபகம் வந்துச்சுன்னு நான் ஞாபகம் வந்துடணும், ஓகேங்களா? தித்திக்கும் தேன் தித்திக்கும்ல, அப்போது தேன் ரிலேட்டடாக யார் வராங்க? சுரதா வராங்க. அப்போ தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் யாருன்னு திருவள்ளுவரை வந்து புகழ்ந்திருக்காரு இவர் பாடல் மூலயமா, ஓகேங்களா? இன்னொரு முறை பார்த்துடலாம். இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள், பிரிந்தால் பொருள் இல்லைன்னு சொன்னவர் வந்து சுரதா. சோகம் தராதவன் அசோகன் என்று கூறியவர். பாம்புக்கு பாதம் பூ என பெயரிட்டவர். உரை ஏன்னா பாம்புக்கு காலே கிடையாது, ஓகேங்களா? ஊர்ந்து தான் போவோம். ஆனால் அதுக்கு உவமையாக பாதம் பூன்னு பேரிட்டிருக்கார் பாருங்க. உரைநடையில் சிக்கனம்தான் கவிதை, ஓங்கும் உணர்ச்சிகளின் சிக்கனம்தான் அடக்கம்னு சொல்லியிருக்காரு. முல்லைக்கோர் காடு போலும் முத்துக்கோர் கடல் போலும்னு மறைமலையடிகள் பற்றி பாடல் எழுதியிருக்காரு. பழந்தமிழ் கற்றல் இன்பம் பல நாடு சுற்றல் இன்பம்னு அந்த ஓல்டு புக்கில் வரும். நான் அந்த பாடல் உங்களுக்கு காமிக்கிறேன். இன்பம் பத்தின பாடல், கற்றவர் முன்தம் கற்ற கல்வியை கூறல் இன்பம் சொல்லிட்டு இன்பம்ன்ற டாப்பிக்கில் அவர் கொடுத்துருப்பாரு. தேன் சாப்பிட்டா நமக்கு இன்பம் தானே, அப்போ சுரதா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர். தித்திக்கும் தேன் தித்திக்கும் தானே, தேன்னா யார் வருவாங்க? சுரதா வந்துருவார். ஓகேங்களா? அதுக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தேனரசன் கவிஞருக்கு போயிடக்கூடாது. ஓகேங்களா? தேனுன்னவொடனே தேனரசன் கவிஞருக்கு நீங்கள் போகக்கூடாது. நான் ஸ்டோரி சொல்லியிருக்கேன், அந்த ஸ்டோரி தான் உங்கள் மைண்டில் நிற்கணும். தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் என திருவள்ளுவரை புகழ்ந்திருக்கார். இப்போது நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொன்னேன்ல, இந்தந்த டாபிக்லாம் வந்து சுரதா கவர் ஆகிறாருன்னு. காடு, இது வந்து நியூ புக்கு செவன்த்தில் வருது. ஓகேங்களா? சுரதா கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும். இந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி நடத்த லெசன் நடத்தும் போதே சொல்லிட்டேன், கார்த்திகை தீபம் என காடெல்லாம் பூத்திருக்கும். இந்த லைன் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து கிளிக்கண்ணியில் வரும் I think. ஓகேங்களா? சுரதா இந்த பாடல் படிச்சுக்கோங்க. இது ஏன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னா, நீங்கள் புக்கில் இது படிக்கும்போது இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிக்கணும். நூல்வழியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துடலாம். பாடல் வரி எப்பவுமே வந்து நாலு லைன் இருந்துச்சுன்னா அந்த நாலு லைனுமே படிச்சுக்கோங்க. பெருசாக இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லைன், லாஸ்ட் ரெண்டு லைன், சென்டராக எதனா ஒரு கரு கொடுத்துருப்பாங்க, அந்த கரு லைனும் வந்து நோட் பண்ணிக்கணும். சுரதாவின் இயற்பெயர் வந்து பார்த்திங்கன்னா ராசகோபாலன். நம்ம பார்த்துட்டோம் ஏற்கனவே. பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் தம் பெயர் என்ன மாற்றிருக்காரு? சுப்புரத்தினம் வந்து யாருடைய பெயர்? பாரதிதாசனோட இயற்பெயர். அந்த பெயரை சுப்புரத்தினம், அதை கூட தாசன் சேர்த்து என்ன பண்ணியிருப்பாரு? சுப்புரத்தின தாசன் இவர் மாற்றிருப்பார். தென் வந்து ஓமைகளை வந்து இவர் நிறைய யூஸ் பண்ணியிருப்பார். அதில் வல்லவர்ன்றதுனால தான் இவர் ஓமை கவிஞர்னு அழைக்கப்படுகிறார். நாம் அங்கே நூல்கள் பார்த்தோம்ல, அமுதும் தேனும், தேன்மழை, துறைமுகம். சின்ன ஸ்டாண்டர்டாக இருந்தால் என்ன பண்ணுவாங்க, ஸ்மால் ஸ்டாண்டர்டாக இருந்தால் நூல் வந்து ஒன்று ரெண்டு மூணு தான் கொடுப்பாங்க. ஹை ஸ்டாண்டர்ட் போகும்போது இவர் எழுதின எல்லா நூலுமே கொடுத்துருப்பாங்க. தேன்மழை என்னும் நூலில் தான் வந்து இயற்கை எழில் என்னும் பகுதியிலிருந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இயற்கை எழில், காடு, தேன்மழை, சுரதா. ஓகேங்களா? வஞ்சரை செய்தாரடி கிளியே, கிளியேன்னு வரும் அந்த பாடல் பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியாக. கிளியே கிளியே, கூவுமடி, திரியுமடி, டிடி போட்டிருப்பாங்க. அதுவும் நீங்கள் ஒரு ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இப்பாடல் வந்து கிளிக்கண்ணி என்னும் பாவகையை சேர்ந்தது. கிளியின் மொழி பென்றே சாரிங்க கிளியின் மொழி போன்றே இனிய சொற்களை பேசும் பெண்ணை நோக்கி கூறுவதாக இனிய சந்தத்தில் பாடப்படும் இசைப்பாடல் வகை தான் வந்து கிளிக்கண்ணின்னு சொல்கிறாங்க. இது நான் லெசன் நடத்தும் போது டீட்டெயிலாக நடத்திருப்பேன். ஜஸ்ட் வந்து உங்களுக்கு புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுதுன்னு சொல்லிவிட்டு அதை நீங்கள் டீட்டெயிலாக படிச்சுப்பீங்க இல்லைங்களா. தென் வந்து உரைநடையில் வந்து கொடுத்துருப்பாங்க டுவெல்த்தில். அந்த பாடல் வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. டுவெல்த்தில் இருக்கிற செய்யுள்லாம் வந்து அவ்வளோவா கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் ரீட் பண்ணிட்டா போதுமானது. இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த செய்யுள் வந்து என்சீர் கழிநெடிலடி ஆசிரியர் ஆசிரிய விருத்தம் கொடுத்துருக்காங்க. நமக்கு தேவையானது நூல்வெளி தான். ஓகேங்களா? சுரதா வந்து துறைமுகம்லேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. துறைமுகம் நூல்லேருந்து டுவெல்த்து புக்கில் எடுத்து கொடுத்துருக்காங்க. சுரதாவின் இயற்பெயர் வந்து ராசகோபாலன். பாரதிதாசன் மீது கொண்ட பற்றினால் தான் தன் பெயரை சுப்புரத்தின தாசன்னு மாற்றிக்கினாரு. வேற என்ன கொடுத்துருக்காங்க?
சுரதா என்னும் பெயரில் மரபு கவிதைகளை எழுதியிருக்காராம். இதுதான் இதில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. சுரதா என்னும் பெயரில் மரபு கவிதைகள் எழுதியிருக்காரு. முழுக்க முழுக்க கவிதைகளை கொண்ட காவியம் தான் என்ன, காவியம் என்ற இதழை நடத்தியிருக்காரு. காவியம் என்ற இதழை நடத்தியவர் நான் முன்னாடியே உங்களுக்கு பாயிண்ட் கொடுத்துட்டேன். இலக்கியம், விண்மீன் ஊர்வலம் போன்ற இலக்கிய ஏடுகள். காவியம்ன்றது இதழ், இலக்கியம், விண்மீன் ஊர்வலம்ன்றது இலக்கிய ஏடுகள். இவருடைய நூல்கள் தேன்மழை, துறைமுகம், மங்கையர்க்கரசி, அமுதம் அமுதும் தேனும்னு இந்த நூல்கள்லாம் நான் உங்களுக்கு ஷார்ட்கட் சொல்லிட்டேன். தென் வந்து தமிழக அரசின் கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, தஞ்சை பல்கலைக்கழகத்தின் ராசராசன் விருது. இந்த விருதுலாம் நோட் பண்ணிக்கோங்க. தமிழக அரசு கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, அதாவது பாவேந்தர் விருது, பாரதிதாசன் விருது எல்லாமே ஒன்று தான். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம் ராசராச விருதுன்னு கொடுத்துருக்காங்க. யார் யார் என்ன விருது கொடுத்தாங்கன்றதும் கேட்பாங்க. தமிழக அரசு கலைமாமணி, பாவேந்தர் விருது, தஞ்சை பல்கலைக்கழகம் வந்து ராசராச சோழன் விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து இன்பம், இது வந்து ஓல்டு புக்கில் கவர் ஆகுது. பழந்தமிழ் கற்றல் இன்பம், அதாவது தமிழ் படித்தா இன்பம் வரும்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாரு. பழந்தமிழ் கற்றல் இன்பம், பல நாடு சுற்றல் இன்பம், எழுந்திடு புதுமை தன்னை ஏற்றிடல் வாழ்வுக்கின்பம். இந்த பாடல் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. ரெ ஃபஸ்ட்டு ரெண்டு லைனு இம்பார்ட்டன்ட், ஓகேங்களா? பழந்தமிழ் கற்றல் இன்பம், பல நாடு சுற்றல் இன்பம். உங்களுக்கு ஓல்டு புக்கு நடத்தும் போது நான் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறேன். அதேமாதிரி இந்த ரெண்டு லைன், கற்றவர் முன்தம் கற்ற கல்வியை கூறல் இன்பம், பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். இந்த ஆறு லைனுமே நோட் பண்ணிக்கோங்க. பெற்றதை வழங்கி வாழும் பெருங்குணம் பெறுதல் இன்பம். அடுத்து இது பொருள் கொடுத்துருக்காங்க, நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. பொ சொல் பொருள் எல்லாமே புக்கில் படிக்கும்போது பார்த்துக்கோங்க. நாம் வந்து இப்போது ஆசிரியர் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம், ஓகேங்களா? வீடியோ வந்து கொஞ்சம் தெளிவாக இல்லைன்னா ஹை பிக்சர் குவாலிட்டியில் வச்சுக்கோங்க. உவமை கவி கவிஞர் சுரதாவின் இயற்பெயர் ராசகோபாலன். நாகை மாவட்டத்தில் உள்ள பழையனூரில் பிறந்தார். இவர் பிறந்த ஆண்டும் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். அம்மா அப்பா வந்து திருவேங்கடம் செண்பகம். பாவேந்தர் பாரதிதாசன் மீது கொண்ட பற்றின் காரணமாக தான் சுப்புரத்தினதாசன் தம் பெயரை மாற்றிருக்காரு. தேன்மழை, துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், சுரதாவின் கவிதைகள் இது எல்லாம் இவர் இயற்றினது தான். தேன்மழை நூல் வந்து தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை வழங்கும் சிறந்த நூல்கள் பரிசு பெற்றுள்ளது. இது நோட் பண்ணிக்கோங்க. தேன்மழை வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசின் தமிழ் வளர்ச்சித்துறை தமிழ் வளர்ச்சித்துறை பரிசு பெற்றிருக்கு. இவர் பாவேந்தர் விருது பெற்றிருக்காரு. அதுக்கப்புறம் கலைமாமணி பட்டம் பெற்றிருக்காரு. தேன்மழை நூலில் இயற்கை எழில் முதலாக ஆராய்ச்சி ஈராக பதினாறு பகுதிகள் கவிதைகள் வந்து இடம்பெற்றிருக்கு. தேன் துளிகள் என்னும் பகுதியில் இப்பாடல் இடம்பெற்றிருக்கு. இந்த இன்பம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா தேன் துளிகளில் இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? புக்கில் நீங்கள் படிக்க வேண்டிய பகுதியும் சொல்லிட்டேன். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு முறை ரீட் பண்ணியுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதெல்லாம் வந்து நான் ஆல்ரெடி கொடுத்துட்டேன். நீங்கள் புக்கில் வந்து மொத்தமாக கொடுத்துருக்காங்க, நான் உங்களுக்கு பாயிண்ட் பை பாயிண்ட்டாக கொடுத்துருக்கேன். நிறைய பேர் புக்கில் இருக்கிறத நடத்துங்க நடத்துங்கன்னு சொல்கிறீங்க இல்லைங்களா? புக்கில் இருக்கிறதா நான் வந்து மொத்தமாக கலெக்ட் பண்ணி பாயிண்ட் பை பாயிண்ட்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் வந்து புக்கில் இருக்கிறதும் நான் உங்களுக்கு எடுத்து காமிச்சிட்டேன். நீங்கள் புக்லேயும் ஒரு முறை இது போல் படிச்சிருக்கேன் படிச்சிருங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போல் வீடியோஸ்லாம் உங்களுக்கு நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தென் டெலிகிராம் சேனலோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.